அவளுக்கு மூட்டத்தில் பிணமிருந்து 3 பிண வேகுதையா.
ஓ யோ ஏ ஆ ஏ
பாவடிக்கால் சுடலைக்கு சந்தன கட்டையில சவ இருந்து வேகுதையா.
ஓ ஏ ஆ ஐயா ஏ
பூசரங்கட்டையில பிண இருந்து வேகுதையா. எருக்கலங்கட்டையில ஏ சுடல உனக்கு இறந்த பிண வேகுதப்பா.
ஓ ஓ
வேலை தவறுதையா, வேலை தவறுதையா, உனக்கு வெகு நேரம் ஆகுதை.
ஐயா ஐயோ ஆகுதையா வேளா தவறுதையா உனக்கு வெகு நேரம். வாடியா வாடியா.
ஐய சமயம் தவறுதையா, சதிசமாகுதையா.
ஓ ஏ பேச்சி மாமா ஐயோ ஏ ஆ யோ
மாயாண்டி சுடல ஐயா பாண்டவன வேகும் போது மல்லிகப்பூ மணக்கு செஞ்சுடல மாயாண்டிக்கு செத்தவன வேகும் போது செண்பகப்பூ மணக்கு ஈச மகன் சுடலைக்கு இறந்த வேணாம்
ஏ ஆ ஐயோ ஐயோ ஐயோ
இறந்த வேணாம் வேகும் போது இருவாச்சி அம்மனுக்கு
மணக்குதையா பேசுதாரே
அவர் மிச்சம் உள்ள பிணங்கள் எல்லாம்
பிணங்களெல்லாம்
ஏறெடுத்து போடுவாரா.
பாடுதாரோ
போனதில சிலது வீணோம் செல்ல
சிலது
தொங்கு மாலை போடுவாராம் போடு. கையதில சிலது வீணோ கட்டியா எடுப்பாரா. மிச்சம் உள்ள பிணங்கள் எல்லாம் எப்பிணங்கள் எல்லாம் புட்டணமா கட்டுதார.
கட்டுதாரே
அப்படியே போட் போட்.
பட்டாளமா கட்டுவதாரே
எங்க பேயாண்டி மாயாண்டி மாயாண்டி
மாயாண்டி மாயாண்டி
பேச்சி மகன்
ஏ சுடலையா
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 மாயாண்டி
பேச்சு மாற Boat boat boat.
அவரை வேட்டையாட வேளையில மாந்திரவாதி பெரும்புலைய
ஓ ஏ
அவர் நல்ல வேட்டையாடுதார்.
ஆமா,
அந்த மாயாண்டி வேட்டையாடி வருவதற்குள்ள
7 பொதிமாட்டை பத்திக்கிட்டு வரோம் போலையா.
திரவியத்தை நாமல் கொள்ளையிட்டு வர வேண்டும் என்று
ஆமோ
7 பொதிமாடுகளை பத்தி கொண்டு புறப்பட்டு வருகிறான் சண்டாளப்பாவி.
ஆமா ஐயா,
கொட்டாரக்கரை பகவதியால் வாசலுக்கு வரும் வேளையில என் தாயான பகவதி பார்த்தா,
ஆமா ஆமா, அம்மனான பகவதி அம்மா
யாரடா யாவையல யாவ ஏ பொலையா,
போலையா போலையா போலையா,
அட எங்கிருந்து எங்கு வந்த மாயாண்டி காவல் என்று மனசுல என்னலையோ என்ன சுடலையுட காவல் என்று
எங்கோ வந்த காவலன்றியா என்னையா ஓ
சொப்பனத்தில் என்னலையா எந்த மகன் கண்டானா?
ஐயோ நானோ
ஏ பொலையா, உன்னை கண்டதுண்டமாக்கிடுவான், கத்திக்கு இரையாக்கி காட்டு நரிவாயாதியில கரியா ஊட்டிடுவான்.
போலையா இடவா யாக்கே ஓ
என் மாயாண்டி வந்தானா?
நானோ
ஏ மாந்திரவாதி, என் மகன் மாயாண்டி வந்தானா உன்னை மாபூச போட்டுடுவான்.
நானா மாயாண்டி வந்தானா மாவூசா
அடே விரும்பலையா, சிங்கம் இல்லாத ஊர்ல நரி சிம்மாசனத்துல யார பாக்குமா?
ஏ பொலையா. அது மாதிரி என் மகன் மாயாண்டி என் மாவன் இல்லை
என் மகன் மாயாண்டி வந்தானே ஆனா ஏ மாந்திரவாதி உன்னை மாபூச போடுவான்டா.
உன்னை மாவூச போட்டுருவான் பொலையா. சுடல மாயாண்டி
சுடலை வந்தானே ஆனா உன்னை சுட்ட பணமா சாப்பிடுவான்.
ஏ பொலையா
உன் மகன் வாரத வரைக்கும் உன்னை விட்டா தானே என்று காளி பெரும்புலைய சுண்டு மையெடுத்தான், லேசா சுண்டிட்டான்.
அப்படி இந்த காளி புலைய. ஆமா, பகவதியா மேல மைய அம்மா மேல சொல்லிட்டான்.
மையின் மகிமையினால் பகவதியாளுக்கு 21 விலங்கு பூட்டுகின்றான் சண்டாளப்பாவி.
ஆமோ
கைவிலங்கு கால் விலங்கு
கால்விலாங்கு
கைவிலங்கு கால் விலங்கு கால்
கால்விலாங்கு
மார்விலங்கு மடி விலங்கு அமடி
மடி விலாங்கு
தோல் விலங்கு துடை விலங்கு
தொடை விலாங்கு
கைக்கு விலங்கு போட்டான், காலுக்கு விலங்கு போட்டான், மார்புக்கு விலங்கு போட்டான், மடிக்கு விலங்கு போட்டான்,
துடைக்கு விலங்கு போட்டுட்டான்,
தோளுக்கு ஒரு விலங்கு போட்டான், துடைக்கு ஒரு விலங்கு போட்டான்.
கால் விலங்கு கை விலங்கு ஆட முடியல.
அப்படி 21 விலங்கு பூட்டிய விலங்கு அவளை வாயம் ஊமையாக்கி
விலங்கு பூட்டியா கி ஊமையாக்கியா
கைகால கட்டியாச்சு. வாய் திறந்து பேசுதால்ல, ஒருவேளை மகங்கிட்ட சொன்னாலும் சொல்லிடுவாளோ.
உங்க கைசாட காமிச்சு சொல்லுவாளோ
பாவி வாயமும் ஊமையாக்கியவும் அந்த பெரும்புலைய அவளை சந்தியில
கி ஊமையாக்கியா உருள வச்சான் உருள வச்சான் சந்திரா உருள வச்சான். போடு போடு போடு.
பாவி திரவியத்து பக்கத்தில
ஓ
சண்டாள ஓடி வந்து கொள்ளையிடவாரானே மாந்திரவாதி பெரும்புலைய.
ஆனோ ஐயோ
அந்த 7 கிடாரம் திரவியத்தில் அவன் பூட்டில் கொண்டு கைய வைத்தான்.
ஐயத்தா
பூட்டு பொடி பொடியா நொறுங்குதையா.
ஐயோ
கதவில் கொண்டு கைய வைத்தான், கதவில் கொண்டு கைய வைத்தான்.
கைய வைத்தா நொறுங்குது ஐயோ.
அது கண்டதுண்டமா
பழையா அது கண்டதுண்டோ. போடு போடு போடு.
பாவி அக்கம் பக்கம் பார்க்கான
ஓ
களவாங்க போறவன் துணிஞ்சா போய் களவம்பா.
கலாங்க வர பயந்து பயந்து
கையில எவ்வளவுதான் ஆயுதம் இருந்தாலும் எவ்வளவுதான் மைமாந்திரம் இருந்தாலும்
காவலாளி தோப்பு காவலாளி வந்துருவாரோ,
களவாங்க போறவனுக்கு ஒரு பயம் இருக்கத்தானே செய்யும்.
காவலாளி வந்துருவாரோ, தோப்பு காவலாளி வந்துருவாரோ,
முதலாளி வந்துருவாரோ
காவலாளி வந்துருவாரோ.
காவலாளி வந்துருவான்னு களவாளிக்கு கொஞ்சம் பயம் இருக்கத்தான் செய்யும்.
பிடிச்சி சேர்த்து வச்சு கட்டி பிடிச்ச கூடாதா?
இவன் பதறி பதறி அழுதான் பார்த்துக்கோங்க.
சேர்த்து சுத்தடிச்சு
மாயாண்டி வந்துருவாரோ, நம்மளை மாபூச போட்டுருவாரோ,
என்று மனமெல்லாம் பதர்தான்.
அக்கம் பக்கம் பார்க்கான பாவி அள்ளுதான திரவிய
ஏ திரவியத்த
அவன் அப்ப வீட்டு சொத்து மாதிரி அள்ளி கட்டுதான். என் மாந்திரவாதி பெரும்புலைய அத்தனையும் அள்ளுதானே, என் பாவி பொட்டணமா கட்டுதானே.
ஓ வாரே தானோ
இவன் களவாங்கும் வேளையில மாயாணத்துல வேட்டையாடுதாரே மாவடிக்கால் தோப்பு சொடல.
ஏ இவன் பொதி போட போட கழிச்சவனுக்கு எவனா காமாட்டு காதி பொதி போடுதாங்களா?
அவர் கண்ணுக்கு நல்லா தெரியுது. ஐயா அவரளி
செவாராளையா ஓ
அவரளி சவரளி ஆனால் பறகு மாயாண்டிக்கு மாயாண்டிக்கு
ஆண்டுக்கு அவருக்கு அவராளு சவராளு அழல் பறக்கும் மாயாண்டிக்கு
அவரடி அவர்கள் கண்கள் ரெண்டும் பொறி பறக்கு,
பொறி பறக்க
கடுங்கோபம் அதிகமாக மீச ரெண்டும் துடி துடிக்கு மின்னல் போல கோபம் வர வலது போற மீசையெல்லாம் வல்லைய பைய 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 ஏ பொறு கேட்டுக்கிடுவோம்.
எல்லா ஐயோ இடது வர வீசையெல்லாம் ஈட்டி போல துடிக்குதையா.
எங்க ஈசமக மாயாண்டிக்கு அவன் கதையை கேட்டுக்கிட்டு இருந்தாமல சுடலையே நம்ம தான் கூடிய ஏமா அவனுக்கு வந்துருச்சு.
இப்படிங்க
இருள உன்னை வச்சுக்கிட்டுதேன் என் இடத்துல வந்து கிளவாங்க வந்திருக்க.
அம்மா ஏ போலையா,
ஏ பொலையா, நீ முன்ன போ நான் பின்ன வாரேன் என்று செஞ்சுடல மாயாண்டி சுடுகாடு சாம்பலை தான் ஒரு பிடி எடுத்துக்கொண்டு ஓடோடி வாராரு.
ஆமா ஓ கொண்டோ ஆனேயா.
சண்டாள பெரும்புலைய 7 கிடாரம் திரவியத்தை அள்ளுனா 7 பொதி மாட்டுல போட்டான்.
காமாட்டுக்கு காப்போதி, அரைமாட்டுக்கு அரைப்போதி,
அப்படி 7 கிடாரம் திரவியத்தையும் 7 பொதி மாட்டிலே போட்டு புறப்படுதான் சண்டாள அப்பாவி.
பொதி மாட்டை பத்துக்கிட்டு அடிச்சுக்கிட்டு வாரான்.
அப்படி களவு செய்து வார போது என் மாயாண்டி சுடலை ஈசன்
ஆமோ சாம்பலை தான் அவன் அள்ளி கொண்டு
சுடுகாடு சாம்ப சுடலை ஈசனவர் கொட்டார கரையதற்கு கரையதற்கு
அதற்கு ஓ
எங்க சுடலை ஈசன் வாரார் வாராரே.
ஆரோ ஆறு கொட்டார கரையிருக்கு போட் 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 போட்
கொட்டார கரைய அந்த பகவதிய வாசலுக்கு பகவான் மகன் ஓடி வந்து அம்மா பகவதிய பார்க்கார.
ஏ ஆ வந்தோ ஏ ஆ
அம்மா தரையில சாஞ்சு இருக்கா.
அப்படி அசந்திருக்கா.
கை விலங்கு, கால் விலங்கு, மார் விலங்கு, மடி விலங்கு, தோல் விலங்கு, தொடை விலங்கோட
ஆட முடியல, அசைய முடியல.
வாய் போட்டு போட்டுட்டான் பாவி.
ஊங்கா
அம்மாளுக்கு வாயிலிருந்து சத்தமே வரமாட்டுக்கு.
முனங்குதா முனங்குதா.
உடனே பார்த்தார் மாயாண்டி,
ஆமோ
புலையந்தான் களவு செஞ்சிருக்காமனு அவருக்கு தெரியாம இருக்குமா?
அவருக்கு தெரியாம இருக்கும் ஐயா.
ஆனாலும் அம்மாள்கிட்ட ஒரு சின்ன நாடகம் போடுதார்.
நம்ம அம்மாட்ட போய் கேட்போம்.
அடேய் பரம்பலையா, நீ மை மாந்திரம் அனைத்தும் படித்து வந்தவனடா.
உன் மையோடு என் மையால சாம்பல் இருக்கலாம்.
உன் மை மாந்திரமோ என் மாயான சாம்பலும்.
என்ன பாடு பாடு பண்ணு பாரு சுடல.
அடே சொக்கனைய தான் நினைத்து சுடுகாடு சாம்பலைத்தான் பகவதி மேல் சுண்டுதாரே.
ஓ ஆரோ
விலங்கு சுக்கு சுக்கா நொறுங்குதையா, வாய்ப்போட்டு திறக்குதையா.
ஐயா விலங்கெல்லாம் ஓ ஏ
பகவதிய அழைக்கார, பகவதிய
அழைக்கால
எங்க பகவ மகன்
மாயாண்டோ யா பகவான்
சுடுகாடு சாம்பலை எடுத்தார், பகவதி மேல் சுண்டினார். விலங்கு சுக்கு சுக்கா நொறுங்குது.
21 விலங்கு சுக்கு சுக்கா போகுது.
வாய்ப்போட்டு திறந்தா, அம்மா பகவதி என்ன திரவிய நடுவ சிந்தி கிடக்கு,
அம்மா ஏதாயா ஏழு களவான்ட்டு போன சொல்லு என்கிட்ட.
களவு செய்த கல்வனை சொல்லம்மா.
ஆமோ
அப்ப பகவதி வருத்தத்தோட, எப்பா என் சுடல, ஏ என் மகன சுடலையா,
என் மவனே சுடல, ஓ
அப்பானே இது வரைக்கும் எங்க
எங்க போன
உன் கட்டும் குலைஞ்சு போச்சு,
வாச்சோ
உன் காவலதும் அழிஞ்சு போச்சு,
இளைஞ்சு வாச்சு
காத்திருந்த திரவியத்தை கல்வன் கொண்டு போனானப்பா,
அனாட்போ
தேடி வச்ச திரவிய, தேடி வச்ச திரவியத்தை மகனே திருடன் கொண்டு போனான.
ராப்போ தேடி வச்சா திரவியாச்சா இன்னைக்கு திருடா கொண்டு போட்
ஏ என் மகனே சுடலாய்,
ஐயோ வேண்டா
பணம் போனா போகட்டும், பணம் போனா தேடிடும், என் பாலகனை எங்க வா,
பாபேயா எடோ
சொத்து போனா தேடிடும், என் சுடல உன எங்க பாப்பேன், நான் களஞ்சியத்தை தேடிடுவேன், கட்டி மகனே உன எங்கப்பா,
பாபே எடோவா எங்க பாபே
அட இந்த பணம் போனாலும்
போனாலோ
எப்பா ஏ மாயாண்டி, இந்த பணம் போனாலும் போகட்டும்டா,
ஏ சொல்லல போனாலும் போகட்டுண்டா,
7 அரைக்கும் கீழே அம்மா நான் உனக்குன்னு தனியா ஒதுக்கி வச்சிருக்கேன்டா.
7 அண்டா சேர்த்து வச்சிருக்கேன் திரவியத்தை.
அள்ளும் பணம் உள்ளும் காசு மகனே, எப்பா இந்த பணம் போனாலும் ஏ என் மகனே மாயாண்டி, எப்பா என் மகனே மாயான், நம்மளுக்கு அந்த பணம் போதுமா?
ஏ சுடல மாயாண்டி நாலோ ஆண்டி ஆண்டி அதுமா போ நமக்கு அந்த பணம் போடு போடு.
அம்மா நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன்.
ராயா
அப்படி மாயாண்டி சுடல,
மாயாண்டி சுடல ஐயா தாயா,
ஏ அம்மா, என்னுடைய காவல்ல களவு செய்த கல்வனை நான் சும்மா விட மாட்டேன்.
அவனை கருவ கருவறுப்ப
கல்வனை சொல்லி அவனை நான் கருவறுத்துவாரு.
என்கிட்ட சொல்லு.
அவன் பார்த்தா பகவதியானவா, என் மகனே என் மாயாண்டி சுடல, மலையாள தேசத்துல மாந்திரவாதி பெரும்புலையனப்பா.
ஆமையா ஆமா ஏ சுடல காளி புலையண்டா
என் மகனே சுடல ஐயா சுடல,
சுடல ஐயா
என் மகனே சுடல ஐயா,
சுடல ஐயா
என் வார்த்தை கேள் மகனே,
கேள்வாதானே
களவு செய்த கல்வன் அவன் கல்வன் அந்த மலையாள தேசத்தில
கல்வாந்தானோ தியாஜாத்திலேயா
மாந்திரவாதி புலையனப்பா,
பொலையான போவா
அவன் பொல்லாத புலையனப்பா,
பொலையனப்பா
பேரு பெற்ற மாந்திரவாதி,
மந்திரவாதியா
மாந்திரவாதி பெரும் புலையன்,
பெரும்போலையா
வையகத்தில் வல்ல வேண்டா வல்ல வல்ல வேண்டா, மாந்திரத்தில் பொல்லாதவன்.
சவுடு தட்டா வந்தா பொல்லாதவ மாதிரத்து பொல்லாதவ
அடே பெண் பெருத்த ராசியண்டா,
ஓ
பேரு பெற்ற மலையாளம், கண் பெருத்த சீமையப்பா,
அலோ அப்போ
களி பெருத்த ராட்சியண்டா, பாம்பெடுத்து மேல போடும்
ஓ வாடோ ஆண்டாயே சுடலே
பழி கொண்ட மலையாளண்டா, துரும்பெடுத்து மேல போடும் துடி கொண்ட மலையாளண்டா.
வாடோ அலந்தாய சுடல
என் மகன மாயாண்டி போக வேண்டாம் மலையாளம், புத்தி சொல்ல கேள் மகனே, மாந்திரவாதி பெரும்புலைய வாழாத பெண்களை தான் வாழ வைப்பான் சண்டாள.
ஆண்டே யாழோ ஓ
வாழ்ந்து வரும் பெண்களைத்தான் வாழாமல் ஆக்கிடுவான். அவன் கருவ கருவழி
வளைப்பா
கண்ணியர சீரழி
சீரழைப்பா
உருவ ஒருவழி
ஒரு வளைப்பா
உத்தமிய சிறையெடுப்பான்.
ஓ
உன்னை இப்போ கண்டானானா, உன்னை இப்போ கண்டானானா உடனே பிடித்தடை பஞ்சமுழுக்குள்ள.
ஆனோ செமளக்குள்ள உன்னை அப்படி தடைப்பா
ஏ அப்பா, ஏ சுடலமாயாண்டி,
ஐயா ஏ சுடலையா
நீ மலையாளம் போக வேண்டாம் மகனே.
ஆமோ
மலையாளம் என்று சொன்ன மகனே மாயாண்டி சுடலமாயாண்டி, மனங்கள் எல்லாம் பதறுதப்பா ஐயா மாயா, எனக்கு மனங்கள் எல்லாம் பதறுதப்பா ஐயா.
ஐயாண்டி ஆண்டியா ஐயா மாயாண்டியா ஐயா மாயாண்டியா ஆ ஆ
அப்பா மாறுகன சக்க எழுது மகனே மாயா சுடலமாயாண்டி, மச்சான் என்று கூப்பிடுவா ஐயா மாயா, மச்சான் என்று கூப்பிடுவா ஐயா.
ஓனே மாயாண்டி ஆண்டியா ஐயா மாயாண்டியா ஐயா மாயா போட் போட் போட்.
அடடே மாமன் என்பா மச்சான் என்பா மாளிகைக்கு அழைத்திடுவா.
ஓ ஆ
அத்தான் என்பா மச்சான் என்பா அரண்மனைக்கு அழைத்திடுவா.
ஓ ஆ
போக வேண்டாம் என் மகனே,
ஓ சுடல
பொல்லாத தேசமப்பா, புத்தி சொல்ல கேள் மகனே.
ஓ ஆ யானே ஆ
வடநாடு போனவர்கள் வருவாருண்டு போவாருண்டு, கீழ்நாடு போனவர்கள் கியாதி பெற்று வந்ததுண்டு, தென்னாடு போனவர்கள் திரும்பி வர பார்த்திருக்கேன்.
ஓ ஓ ஆ ஏ ஆ டோ ஆ ஓ ஆ கே ஆ
நம் மலையாளம் போனவர என் மகன மாயாண்டி அம்மா மருத்துவர
ஆண்டோ பாக்கலடோ ஆத்தா மறுத்து வரா. ஆ சுடல ஏ மாயாண்டி.
ஏ சொடல, வடநாடு சென்றவர்கள் வரிசை பெற்று வந்தார் உண்டு, கீழ்நாடு போனவர்கள் வியாதி பெற்று வருவார் உண்டு, தென்னாடு போனவர்கள் திரும்பி வர நான் பார்த்தேன்.
ஆமா ஆமையா கிடையாது.
ஆனா மலையாளம் போனவர்களை மறுத்து வர கண்டதில்லை மகனே.
மறுத்து வர பாக்குறடா ஐயா.
இன்னைக்கும் பாருங்க, மலையாளத்துக்கு போனவங்களுக்கு இங்க வர்றதுக்கு மனசே இருக்காது பார்த்துக்கோங்க.
தமிழ்நாட்டுக்கு வர மனசு இருக்காது.
அப்படி பகவதியால் சொன்ன போது என் மாயா ஆண்டி சுடல, அம்மா அம்மா பகவதியா, அம்மா அம்மா பகவதி, ஏ அம்மா, நான் களவு செய்த கல்வனைத்தான் கருவறுக்க போறேன் அம்மா, கொள்ளையிட்ட புலையன கொடியறுக்க போறேன், வாழ்த்தி வரம் கொடுக்கணும்.
ஆமையா சுடல ஐயா ஐயோ ஐயோ ஏதாயா நத்தா ஐயோ நத்தா போறையோ ரைட்டா அம்மா
ஏ அம்மா, எனக்கு வாழ்த்தி வரம் தரலையானா அந்த அதுக்கு ஒரு வல்லையம் தாய வல்லையத்தால் உன்னை அடிப்பேன், போக வரம் கொடுத்துடம்மா, போக வரம் கொடுக்காவிட்டா போக வர்றோம் சொந்தம் தடியால.
வல்லையத்தால் ஒன்னு அடிப்பா எடுப்பா கொடுக்காவிட்டா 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 உன்னை எடுப்ப தடி கொண்டு
ஏ மாயாண்டி சொன்ன போது
அதோ
என் தாயான பகவதியா, என் மகன மாயாண்டி, இவன் தீயில பிறந்த பிள்ளை தீச்சுடல, மணி விளக்கிலே பிறந்த மாயாண்டி
ஐயா திருச்சுடல் ஐயா சுடலை உண்ட
போன காரியத்தை செவிச்சாலும் இவன் செவிச்சிருவான்.
ஆமையா
போய் வா மகனே என்று வரமளித்தாள் பகவதியானவா.
ஆமையோ
அவன் பார்த்தார் மாயாண்டி சுடல, நம்ம காளி பெரும்புலையனை கருவ இருக்கணுமானா நம்ம இப்படி போகக்கூடாது.
சுடலையா இதான் நேரம் டயம். ஆமையா
மலையாளத்துல விரும்பி என்ன பார்ப்பாங்க?
இல்ல இல்ல பாம்பாட்டம் பாம்பாட்டம் அப்படியா?
என்னென்ன பார்ப்பாங்க? ஸ்னேக் பாம்பா? அப்படியா?
மலையாளத்துல பாம்பாட்டம்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டா பார்ப்பாங்க.
ஆமா, சர்ப்பாட்டம்னா ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க.
ஆமா
அதனாலே நாமல் ஒரு பாம்பாட்டி சித்தனாக போக வேண்டும் என்று என் ஆண்டவன் மாவடிக்கால் தோப்பு மாயாண்டி
ஆமோ ஆமோ
ஒரு தள்ளாடுங்கிழவராக வடிவத்தை கொண்டார்.
கொண்டு
90 10 சென்ற
ஏ
துவண்டதொரு கிழவரை போல்
போ
300 10 சென்ற முடிநரைத்த கிழவரை போல் காவி நல்ல உடையணிந்து
போ எந்தே
உத்திராஜ மாலை போட்டு
ஓட்டோ
முகம்பால அறையில் பாய்ச்சி கருத்த கம்பிளிய தொழில் போட்டு
வாச்சியா ஓட்டோ
வேறில்லா கொடி புடுங்கி
ஓ இல்லையா கொண்டோ
தூருல்லா குடை பின்னி தோளாதியில போட்டுக்கொண்டு நாகங்களை பிடிப்பதற்கு
அதற்கோ
நாதமக மாயாண்டி நாகமலை சருகுக்குத்தான் நாகமலை
யாண்டே அளவுக்கு தான் வாராரோ.
நாதன் சுடல ஐயா.
ஆ ஆ ஏ சக்கியம்மா ஓடியா வேலை தவறுது.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.